விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நீச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? இந்த டயத்தில் விருச்சிக ராசிக்காரங்க புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. சரி, ஓகே, இல்லை இந்த புதிய முயற்சி செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா அதை பற்றியான முழு தகவலை வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டுக்கு வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறோம், இல்லைன்னா வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ போகிறோம், இல்லைன்னா வந்து ஒரு வேலை ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கும், இந்த வேலையை விட்டு வந்து வேற ஒரு வேலைக்கு போகிறோம். இதுமாரி புதிய முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க இல்லையா? இப்போது அந்த கம்பெனியை பற்றி வந்து கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எதிர்பார்க்குற சம்பளம் வந்து அங்கே கிடைக்குமா, இல்லை அப்படின்னா வந்து நம்ம போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து கரெக்டாக அந்த வேலைகள் வந்து கரெக்டாக கொடுப்பாங்களா, இது மாதிரி ஃபுல் டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. ராசி அதிபதி இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வைகள் வந்து 12ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் பதிகின்றது. முயற்சிகள் வந்து சிறு சிறு தடங்கல்கள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்கள். இந்த வாரத்தில் 33 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.